Hi friends, welcome to Deepa's tea time vlog. இப்போ எல்லா இடமுமே மாங்காய் மாம்பழம் எல்லாம் சீசன் சூப்பராக ஆரம்பிச்சிருச்சுங்க. எல்லாருமே வாங்கியிருப்பீங்க. பாருங்கள் என்ன அழகாக மாங்காய் காய்ச்சிருக்கு பாருங்கள். பார்க்குறதுக்கே அவ்வளோ சூப்பராக இருக்குது. மாங்காயில் பல வெரைட்டிஸ் செய்யலாம், அது உங்களுக்கே தெரியும். என்னோடய தீபாஸ் குக்கிங் சேனலில் மாங்காய் ஊறுகாய் எல்லாமே நிறைய ரெசிபீஸ் போட்டிருக்கிறேன், கண்டிப்பாக போய் பாருங்கள். சீசனில் கிடைக்கிற fruits எல்லாமே சாப்பிட்றது உடம்புக்கு நல்லது. அடுத்த சீசன் வரைக்குமே அந்த சத்துக்கள் நம்ம உடம்புல இருக்கும்னு சொல்லுவாங்க. அதனால் சீசனல் ஃபுட் எல்லாமே நம்ம fruits எல்லாமே வாங்கி அந்தந்த சீசனில் வாங்கி சாப்பிட்றது உடம்புக்கு மிகவுமே நல்லது. கண்டிப்பாக மாம்பழம் மாங்காயில் கூட நிறைய சத்துக்கள் இருக்குது, வாங்கி சாப்பிட்டு பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் வீடியோ பார்க்குறதா இருந்தால் ஃபுல்லாக பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் நம்ம அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Thank you.